வணக்கம், நான் உங்கள் Manjula Saravanan. நிறையா ரெசிபி பார்த்துட்டு இருந்தோம்ல, இப்போ வந்து ஒரு சிதம்பரம் கோவிலுக்கு பிரசாதமாக இருக்க சிதம்பரம் கொஸ்தும் அதுக்கப்புறம் சம்பா சாதமும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம்பா சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஜீரக சம்பா அரிசி நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை நல்லா களைஞ்சி ஊற வச்சுட்டு அந்த வெடிக்கிற மெத்தடில் வெடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தை வறுத்துட்டு நல்லா கொர கொரப்பாக இடிக்கணும், அரைக்கக்கூடாது. இடிக்கிற கல் எது எப்படி இருக்கோ உங்ககிட்ட அதில் வச்சு இடிச்சுக்கோங்க. இடித்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பு போட்டு 2 டேபிள் ஸ்பூன் போட்டேன் ஒரு கப்புக்கு, அப்போ தான் நல்லா இதுவாக இருக்கும். கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, இந்த முந்திரி பருப்பு செவந்தோன்னே எடுத்து கூட வச்சுட்டு மேலே அலங்காரத்துக்கும் வச்சுக்கலாம், இல்லை அப்படியேவும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நான் அடுப்பை நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு தான் சாதத்தை போட்டு மேலே மிளகு பொடி, உப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். போட்டு கலந்துக்கிட்டேன். கலந்துட்டு அப்படியே அலங்காரத்துக்கு வச்சுருக்க முந்திரியும் வச்சு இது சர்வ் பண்ண வேண்டியது தான். இது வந்து நடராஜாவுக்கு இந்த சம்பா சாதமும் இதோடு சேர்த்து கத்திரிக்காய் வச்சு ஒரு கொஸ்தும் வச்சு பரிமாறுவாங்க. சம்பா சாதம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது கொஸ்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் தேவையான அளவு நறுக்கிக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ கிட்ட எடுத்துட்டேன். புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸு, தனியா 2 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், மிளகா ஒரு 5-6. எண்ணெய் ஊற்றி தான் வறுக்கணும். இது ஓரளவுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இது மூணையும் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கொஞ்ச நேரம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக அந்த கடலைப்பருப்பு ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. கொத்தமல்லியோட அரோமாவும் உங்கள் வீட்டை அப்படியே நல்லா ஃபுல் ஃபீல் பண்ணும். அப்படி இருக்கிறப்ப அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தாராளமாக எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காவை எண்ணெயிலே தான் வதக்கணும். தண்ணி ஊற்றிலாம் வேகக்கூடாது, எண்ணெயிலே வதங்கி நல்லா வேகணும். அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. நான் கத்திரிக்காய் வதக்கிட்டு அப்படியே புளியெல்லாம் சேர்த்து கண்டினியூ பண்ணதால் தனியாக நான் தாளித்து இதில் சேர்த்தேன்.
இதே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகணும். நான் மூடெல்லாம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா வதங்கின அப்புறம் மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டேன். ரொம்ப நைஸாலாம் ஆக்கக்கூடாது, சும்மா கொஞ்சம் ஒன்றும் பதியமாக இருக்கப்ப அந்த புளியை நல்லா கழுவி 3 தடவை களைஞ்சி இது பண்ணி தண்ணி ஊற்றி அதை இது பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அது ஒரு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கணும். ஆனால் இது பாதி கொதித்ததுக்கப்புறம் இதில் அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை போடுவோம். கடுகு உளுத்தம்பருப்பும் இதில் தாளித்து அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுட்ரு பண்ணி வச்சுருக்க பொடி ஃபஸ்ட்டு தனியா, கடலப்பருப்பு, மிளகா மூணும் அரைச்சோம்ல, அந்த பொடியையும் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு, பெருங்காயம் இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னே அடுப்பை நிறுத்திட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது தான். இது மாதிரி உங்களுக்கு நிறையா நல்ல ரெசிபிலாம் ஷேர் பண்ணுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. இணைந்து இருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.